ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் நம்ம ஹீரோயின் சொன்ன விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு மனப்பூர்வமாக நம்ம ஹீரோயினை ஏற்றுக்கிட்டா செம ஹாப்பி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா வெண்பா பாப்பா வந்து அம்மா இல்லைன்னா ஒன்றுமே செய்ய மாட்டேன்ற நிலைக்கு போயிட்டாங்க. இதில் எப்படி நம்ம ஹீரோயினை வெறிக்க வச்சு வெண்பா மனசை மாற்ற போகிறது விஜய்க்கு ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ எப்படியும் மல் நம்ம ஹீரோயின் சொன்னால் மட்டும்தான் அந்த பாப்பா கேட்கும். அந்த அளவுக்கு வந்து ஹீரோயின் மேலே முழு வந்து லவ்வை வச்சுருக்காங்க அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ ஆனால் நம்ம ஹீரோயின்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவங்க மனப்பூர்வமாக கல்யாணத்துக்கு தயார் நிலையில தான் இருக்காங்க. இது ரிலேட்டடாக தான் மனசில் நினச்சதை மனசு வெளியே சொல்ல மனசுலேயே சொல்லிகிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு வெளியே பேசிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் வந்து மனசார தன்னை விரும்பி கல்யாணம் பண்ணால் ரொம்ப சந்தோஷம், அதோட பெருசு என்ன இருக்குது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்தோஷத்தோடையே நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அட இதை தான்ப்பா நாங்கள் எதிர்பார்த்தோம், உன் மனசில் ஒரு மாற்றம் கிடச்சிருச்சா, இது போதுமே அப்படின்ற நிலையில தான் வித்யாமா சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சாந் சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்றதான். அதில் ஒருத்தங்க மாறினதே இவங்களுக்கு கிடைச்ச, அதுவும் நம்ம ஹீரோயினோட மாற்றம் இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான். இதை நீ அவன்கிட்டே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வெளியே பேசிட்டேன்னா நான் உள்ள நான் மனசில் நினச்சி பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்ற நிலையில வந்து அதை சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த நிலையில் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்களா, ஓகே ஓகே அப்படின்ட்டு ஏதோ தொலைகிற வகையில் விஜய் வராங்க. பார், இது கடவுளாக அமைச்ச வாய்ப்பு, இதை நீ மிஸ் பண்ணக்கூடாது, இந்த டைம் நீ வந்து கரெக்டாக உண்மையாக சொல்லிடு அப்படின்னு வித்யாமா வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் தயங்கிட்டே நம்ம விஜய்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் பேசாமல் என்னையே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எனக்கு சம்மதம் தான் அப்படின்ற நிலையில் சொன்னது விஜய் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இதுக்கு விஜயோட வந்து என்ன மாதிரி பதில் சொல்லுவார் அப்படின்றது ஒரு பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா அவரை பொறுத்தளவு வெண்பா வெறுக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தார். அவர்கிட்ட இவ்வளோ பெரிய மாற்றம் இருக்குமா, இல்லை வந்து தான் பொண்ணை தவிர எதுவும் இல்லை அப்படின்ற எதிர்ப்பை காட்ட போகிறாரா அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.